மக்கள் எங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதோட சைஸை பாருங்க.
பெருசு.
இதெல்லாம் சப்போட்டா எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இன்னைக்கு பயங்கரமான காப்பு. போதும் போதும் கேமரா அப்படியே. மக்கள் எங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதோட சைஸை பாருங்க.
பெருசு.
இதெல்லாம் சப்போட்டா எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இன்னைக்கு பயங்கரமான காப்பு. போதும் போதும். ஒரு ஒரு பழமே கிட்டத்தட்ட நூறு கிராம் பக்கம் மேலே வரும். அந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வீட்டில் ஃபுல்லாக போய் காட்ட போகிறோம். இங்கே பாருங்கள். ஸோ பிடுங்கிறதுக்கு வந்து நம்ம ஆளுங்க தான் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. நாலு குட்டீஸும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க வீடியோகிராஃபர் இவங்க தான், என்னோடய சீஃப் வீடியோகிராஃபர் இவங்க. அதனால் வந்து இப்போ இவங்ககிட்ட கொடுத்துட்றேன் பொறுப்பை. Okay, hey guys, welcome to our YouTube channel. So நான் தான் உங்களோட ஆர்யா. ஓகே, நம்ம இவ்வளோ நாள் நர்சரி வீடியோவே போட்டு போட்டு நம்மளுக்கு உங்களுக்கும் போர் அடிச்சிருக்குன்னு நினச்சி நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து சப்போட்டா மரம் இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இந்த சப்போட்டா மரத்தில் குறைஞ்சது ஒரு ஆயிரம் ஆயிரம் சப்போட்டாவது இருக்கும். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. நான் வீடியோ இப்போ காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு ப்ரௌனாக தெரியுது. எல்லாமே சப்போட்டா தான், நிறைய பயங்கரமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி எல்லாமே வந்து பிடுங்க போகிறோம். ஸோ பிடுங்கிறதுக்கு வந்து நம்ம ஆளுங்க தான் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. நாலு குட்டீஸும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க வீடியோகிராஃபர் இவங்க தான், என்னோடய சீஃப் வீடியோகிராஃபர் இவங்க.
பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதனால் வந்து இப்போ இவங்ககிட்ட கொடுத்துட்றேன் பொறுப்பை. ஓகே, ஸோ இப்போ மலை மேலே ஏறணும், ஏறிட்டு தான் மறு வேலையை பார்க்கணும். ஓகே, ஆரம்பிக்கலாம்.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ஸோ அதுக்கு முன்னாடி டிஷர்ட்டை கழட்டி வச்சிருந்தோம், ஏன்னா ஃபுல்லாக பால் வடியும். கீழே இங்கே வாங்கப்பா. இங்கே அது துணி பிடிங்க, துணியை விரிச்சு பிடிங்க. விரிச்சுனா ஃபுல்லாக விரிச்சு பிடிக்காதீங்க. அதுதான், ஆ அவ்வளோதான். இப்படி தான் போ, பெருக்காய் தான்.
பெருங்காயா.
ஸோ இப்படி தான் இருக்கிறோம். ஸோ சோமி பக்கம் வந்து காட்டு, அப்போ தான் உங்களுக்கு வியூஸ் வியூஸ் நல்லா தெரியும். அந்த பக்கம் போ. ஆ, அங்கே இருந்தால் கூட தெரியும், அப்படியே வந்து தெரியும். கிளார் அடிக்காமல் இருக்கா? ஸோ எவ்வளோ இருக்குது, பயங்கரமான இருக்குது. ஸோ தனியாக ஒரு ஒரு பக்கெட் எடுத்துன்னு வந்து அந்த பக்கெட்டில் போடுறதெல்லாம் ஒரு நீ விட்டுரு. ஏய் கீழே கெட்டியாக போட்டுரு.
எங்கேயோ ஒன்று பிடிங்க, லூஸ் ஆட்டம், மூளை யூஸ் பண்ணாதீங்க.
அந்த
ஸோ எல்லாமே பெரிய பெரிய சைஸ், நல்லா அழகாக பால் வடியுது. ஸோ இப்போ அடுத்ததா மேலே ஏறணும். பெருசாக இருக்குது. ஸோ எல்லா சைஸுமே வந்து ரேண்டமாக கலந்து இருக்குது. சின்ன சைஸு பெரிய சைஸ்னு எல்லா சைஸ்லையும் இருக்குது. எனக்கு தெரிற மாதிரி வந்து நின்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கேருந்து அச்சோ இங்கே வா, அச்சோ இங்கே வா. ஓகே குட். ஒற்றுமை மிகவும் மிகவும் முக்கியம் அமைச்சரே. ஒற்றுமையாக இருந்தால் தான் சாதிக்க முடியும். ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோதான் இருக்கு காய்.
வா வா
எங்கிருந்து உழுதுன்னு தெரியல, ஆனா உழுது. ஆ
உழுதுப்பா, இதுல உழுது.
வா, இங்க ரெண்டு
ஆஹாண்டா, எங்கிருந்து உழுதுனே தெரியல, ஆனா உங்களுக்கு உழுது.
புட்றா, டைட்டு தான் புட்றா.
மூணு இது மட்டும் பெருசாக்குது. ஆமா தானே?
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
கொஞ்சம் முன்னாடி வராதாச்சு. அவன் போடச்சுப்பா இங்கே.
நல்லா
ஆ இங்கே போடுங்க.
வா எடு.
அதுமே ஏதோ கடைசியில கூட எடுக்கலாம், ஒன்றும் ஆகாது.
இங்கே வா,
ஆரஞ்சுப்பா.
கீழே போட்டுடுறா. அதை பாய் மேலே விழுந்து அடி போடும். கீழே விடுங்கடா, அப்படியே கீழே விட்றா, கீழே அதை இறக்கி விட்றா, அதை கீழே தள்ளு. ஆ டேய் கீழே தள்ளுறா, அதை கீழே தள்ளிட்டு பையன் மட்டும் பிடிங்கடா. மக்கள் எங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதோட சைஸை பாருங்க.
பெருசு.
இதெல்லாம் சப்போட்டா எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இன்னைக்கு பயங்கரமான காப்பு. போதும் போதும், கேமராக்குள்ளே போயிடாதீங்க. இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே வந்து பிஞ்சு அந்த மாதிரி ஸ்டேஜ் ஒரு கொஞ்சம் காயாக இருக்குது, எல்லாமே மிக்ஸ்டாக இருக்குது. ஒரே ஸ்டேஜாக இருந்தால் நல்லா எல்லாமே அறுத்தரலாம். ஸோ எல்லாம் மிக்ஸ்டு மிக்ஸ்டாக இருக்குது. அதனால் மறுபடியும் அடுத்த வாரத்துக்கு ஒரு பேட்ச் வரும்னு நினைக்கிறேன். இப்போவே வந்து ஒரு குறைஞ்ச ஒரு முந்நூறு நானூறு காய் எடுத்துருப்பேன். ஸோ காய்ஸ் இங்கே பாருங்கள், இதில் ஒரு பத்து கிலோ, இதில் ஒரு பத்து கிலோ. ஸோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பிடிங்கிட்டோம். பயங்கரமான காப்பு, எல்லாமே பயங்கரமான சைஸும் கூட. இங்கே பாருங்கள், எல்லாமே முரட்டு சைஸு. ஒரு ஒரு பழமே கிட்டத்தட்ட நூறு கிராம் பக்கம் மேலே வரும். அந்தளவுக்கு பெருசு பெருசாக இருக்குது. ஓகே, ஸோ எங்களோட கடின உழைப்பின் பலனாக இவ்வளோ கிடச்சிருக்கு. இதெல்லாம் பழுக்க வச்சு பழுத்ததுக்கப்புறம் அதை ஒரு வீடியோவாக போட முடிஞ்சால் போடுறேன். ஸோ பாருங்கள், இந்த மரத்துல தான் வந்துச்சு. ஒரே மரம் தான், சிங்கிள் மரம், சோலோவாக நின்று வெறும் இருபது ரூபாய்க்கு வாங்குறதுன்னு நினைக்கிறேன். அந்த மரம் இருபது ரூபாய்க்கு வாங்கி இவ்வளோ பெருசாக அது வளர்ந்து இப்போ இவ்வளோ காய் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பத்து இருபது இருபது கிலோன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்லி பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிலோ இன்றைக்கி முப்பது ரூபாய்க்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் வந்து எவ்வளோவோ வரும். இன்றைக்கி முப்பது, முந்நூறு, அறநூறு இவ்வளோ வந்துடும். ஸோ உங்களுக்கு பாருங்கள், இருபது ரூபாய்க்கு வாங்கின செடி இதுக்கு வந்து தனியாக உரங்கிறோம் எதுவுமே கொடுக்கல. இந்த ரெண்டு பக்கெட்டுக்கு வந்து ஃபுல்லாக அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. இப்போ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வீட்டில் ஃபுல்லாக போய் காட்ட போகிறோம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.